ஸ்ரீ முருகன் ப்ராப்பர்ட்டி சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து ஒரு ஆறு ஏக்கர் எம்டி லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஃபுல் ஃபென்சிங், சூப்பரான ஒரு இண்டஸ்ட்ரியலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆறு ஏக்கர் கொண்டு வந்திருக்கேங்க. அந்த லேண்ட் லேண்டோட லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிணத்துக்கடவுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு சைடு வந்தீங்கன்னா அரசம்பாளையம் அரசம்பாளையம் அந்த ஏரியாவில் தாங்க இருக்குங்க. நான் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிணத்துக்கடவுல சூப்பரான பூமி கொண்டு வந்திருக்கேங்க. பூமியோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா ஓனர் கேட்குறாங்க. அதிலிருந்து உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தர்றேங்க. கிணத்துக்கடவு சரௌண்டிங்கில் இப்போ எண்பது லட்ச ரூபாய்க்கு பூமி எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஒரு பூமி தான் இருக்குது. நேரில் வாங்க, அதிலிருந்து அனுசரித்து வாங்கி தரேன். பூமியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு செவன் ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க. நம்ம போர் போட்டு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மள்ட்டே சர்வீஸ் இருக்குது, உடனே வாங்கிக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து நியர்பையாகவும் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் ஃபென்சிங்கில் தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு உங்களுக்கு ஒரு ஐநூறு மீட்ரு ஆறுநூறு மீட்ரு போனீங்கன்னா பூமி வந்துடுங்க. அந்த ஆறுநூறு மீட்ரு முப்பது அடி தடங்க. சூப்பரான முப்பது அடி தடம். பெரிய பெரிய லாரியெல்லாம் வந்து திரும்பறதுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். ஒரு இண்டஸ்ட்ரியல் பூமியாக போனோம்னாலும் உங்களுக்கு செட் ஆகுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணால் நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.